நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த கொடியாடுகள் எல்லாமே வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாமே எட்டயபுரம் பிரீடு, லைனேஜ் பிரீடு வாங்கிட்டு வந்து வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. விவசாயி ஒருத்தர் வளர்த்தி சேல் பண்றாரு. அதைத்தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து இந்த ஃபார்ம் வந்து எங்க இருக்கு, உங்க பேரு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி.
அண்ணா என் பேர் செந்தில்குமாருங்க.
ம்
இது வந்து கந்தாம்பாளையம்னு ஒரு கிராமங்க, திருப்பூர் மாவட்டம். பெருமாநல்லூர்ல இருந்து கொண்டத்துக்காளியம்மன் கோயில் வழியா வந்தோம்னா வடக்கு ஒரு 6 கிலோமீட்டருங்க.
சரி
4 ரோடுங்கிற லேண்ட்மார்க்கு, வாரணாசி வளையம் 4 ரோடுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. அதுல இருந்து சொட்டமேடு போற வழியில பெரியகாடு அப்படின்னு ஒரு தோட்டம், ஆப்போசிட்ல வரதங்காடு அப்படி நம்ம தோட்டத்து பேர் வரதங்காடுங்க.
சரிங்க,
வேலுச்சாமி கவுண்டர்னு கேட்டா சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் தெரியும்.
எல்லாத்துக்குமே தெரியும். அப்படியே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லொக்கேஷனை பின் பண்ணிடுறோம், தேவைப்படுறவங்க லொக்கேஷன் பார்த்துங்க.
ஓகேங்க.
ஆனா இப்போ வந்து கொடியாடுகள் வந்து விற்பனைக்குன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து கொடியாடுகள் வந்து நம்ம ஏரியாவுக்கு வந்து அதிகமாக இருக்காது. நீங்க ஏன் குறிப்பிட்டு இந்த கொடியாடு பிரீடை மட்டும் தளாவி எடுத்து வளர்த்திருக்கீங்க?
அதாவதுங்கண்ணா, நம்ம நாட்டாடுகளை காட்டிலும் இதுல வந்து கொழுப்பு கம்மி அப்படின்னு சொல்லி சிவகங்கை கால்நடை மருத்துவர் ஒருத்தர் அறிக்கை கொடுத்துருக்காருங்க, ஒரு 1-2 மாசத்துக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி.
சரிங்க.
அதனால சரி நம்மளும் நம்ம ஏரியால வளர்த்தி பார்ப்போம், இறைச்சிக்கு கொடுக்கறது நல்ல நல்ல மட்டனா கொடுப்போம் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல வாங்கினோம்.
ம்
அது இல்லாம வந்து நம்ம வளர்ப்புக்கு அங்கத்துக்கு இதுக்கு வந்து இங்க நல்லா வருமா அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் பண்ணுவோம், எல்லாருமே நல்லா மட்டன் சாப்பிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான். இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே அட்டாக்கு அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை வருது. கொழுப்பு கம்மியா இருந்த இறைச்சியை வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த பிரீடுக்கே போனோம்.
சரிங்க.
அதனாலதான் இது வாங்கியிருக்கோம், பண்ணிட்டு இருக்கோம் லைனேஜ்.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா எட்டயபுரத்துல இருந்து பர்ச்சேஸ் பண்ணுதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
நீங்க எப்படி இப்ப குட்டியா வாங்கிட்டு வந்து வளர்த்துனீங்களா இல்ல பெரிய தரத்திலேயே வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
இல்லை, நாங்கள் குட்டியா வாங்கினோங்க, பெரிய தரத்துலையும் வாங்கினோம்.
ம்.
பெரிய தரத்துல வாங்கினது கொடுத்துட்டோம். தற்சமயம் இருக்கிறது எல்லாமே செனக்குட்டி,
ஓ
இப்போ பருவத்துக்கு வர மாதிரி குட்டிங்க.
ஓ, இதுலயும் சினையாடுகளும் இருக்கு.
2 செனையாடுங்க இருக்குங்க. ஒன்று குட்டி போட்டதுக்கு அது போயிருச்சு.
ஆ
2 செனையாடுங்கன்னு ஒரு 15-20 நாள்ல குட்டி போடும். அது போய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செனை பக்குவம்ங்க, கிட்டத்தட்ட ஒரு பழ விடுற கண்டிஷனுங்க.
சரிங்க. அதாவது பழம் விடுற கண்டிஷன் வாங்கிட்டு போனா ப்ரீடு பண்றதுனால பண்ணிக்கலாம், பண்ணியே கொடுத்துடலாம்.
அருமையா பண்ணியே கொடுத்துடலாங்க. நம்ம பண்றதுனால இன்னொரு மாசம் நின்னதுன்னா கூட பண்ணியே கொடுத்துடலாம்.
பண்றதுக்கு இப்ப கடாய் வந்து கைவசம் இருக்குங்களா?
நம்மகிட்ட மாப்பிள்ளை கடை இருக்கு பாருங்க.
மாப்பிள்ளை கடாய் படா சைஸு கொடியாடுனா இதான் அப்படிங்கிற மாதிரி பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு.
ஒரிஜினல் கொடியாடு மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட இது 3 அடி ஹைட் வருங்களாண்ணா?
வருங்கண்ணா, 3 அடி பக்கம் வரும்.
3 அடி பக்கமா வரும்.
3 அடிக்கு மேலதான் வரணும்.
சரி சரிங்க. இது வந்து எத்தனை பல் தரத்துலண்ணா இருக்கு?
இது 6 பல்லுங்க.
6 பல்.
ஆமாங்க.
ஆ
இப்போ எங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் பெரிய கடையை போட்டோம்னா தான் அந்த இது லைனேஜ் கொஞ்சம் பிடிக்க முடியுங்கிறதுக்காக இது வாங்கினோம்.
ஆமா. சரி சரிங்க. அந்த ஈல்டு அப்பதான் ஒரே மாதிரி வரும். அது அதே மாதிரி வரும்.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பாங்க
சரி சரிங்க.
நீங்க இது சேல்ஸ் கொடுக்குறீங்களா?
கொடுத்துடலாங்கண்ணா. நம்ம அடுத்த பேட்ச்ல ரெடியா இருக்குது.
அப்படிங்களா?
சரி சரிங்க.
ஆமா, அதனால நம்ம அடுத்தது இன்னொன்னு இருக்கங்காட்டி நம்ம இது கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக பண்றோம்.
சரிண்ணா.
எத்தனை, ஒரு 2 வருஷம் இருக்குங்களா?
2 2.25 வருஷம் இருக்கும்.
2.25 வருஷம். அதாவது இது வந்து சேல்ஸ் நீங்க. இந்த கடாய் வந்து என்ன ரேட் வரும்ண்ணா?
ஆனா 30 ரூபா சொல்றேன், 28 ரூபாய் நான் கொடுத்துடலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்னா கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலாம். இன்னும் 500 ரூபா கம்மி பண்ணி கூட கொடுக்கலாம்.
நம்ம சேனல் நேம் சொல்லிட்டு.
28.
ஆமா, நம்ம சேனல் நேம் சொல்லி வந்தாங்க இன்னும் 500 ரூபா கூட கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
சரிண்ணா. இப்போ வந்து இது எத்தனை கிலோ வெயிட் வரும்ண்ணா இப்போதைக்கு?
ஆனா உயிரடைன்னு பார்த்தோம்னா ஒரு 40ல இருந்து 45 கிலோக்குள்ள வரும்.
45. சரி சரிங்க.
ஆமா, 40 கிலோக்கு மேலதான் வரும். ஆனா
ஆ
சரி, மத்ததான்.
ஆ
அதாவது நம்ம கறிக்குன்னு பார்க்கும்போது எடை மதிப்பு போடுவோம். நம்ம மாப்பிள்ளை கடா இந்த லைனேஜை பிடிக்கணும் அப்படின்னா வந்து நம்ம அதை பார்க்க முடியாது. இதோட தோரணைக்காக தான் இந்த காசு, இந்த ரேட்டு.
சரி, இப்ப மாப்பிள்ளை கடாயின்னு சொல்றீங்களா, இது எதுக்கு அப்படி மாப்பிள்ளை கடாய் அப்படிங்கிறீங்க?
ஆ
ஆனா இப்ப பத்தாட்டுக்கு நம்ம போய் எல்லா பக்கமும் இருக்கோம். நம்ம கொடியாடுன்னு புடிச்சிட்டு வரோம். கொடியாடுக்கு அந்த கொடியாடு கடா போட்டோம்னா தான் அந்த லைனேஜ் நமக்கு கரெக்டா ப்ராப்பரா கிடைக்கும். நம்ம கொடியாடை புடிச்சிட்டு வந்துட்டு இங்க நாட்டு கடையில கிராஸ் போட்டோம்னா அதுக்குண்டான இது வராது, கிராஸா தான் போகும். அதனால வந்து நம்ம அதுக்குண்டானதை அங்கிருந்தே புடிச்சிட்டு வரோம்.
அங்கிருந்து பிடிச்சிட்டு வந்துடுறீங்க.
நீங்க கொடியாட்டு வளர்த்தோடனே இந்த இது பண்ணிருக்கிறீங்க.
ஆ
ஆமாங்க, இது நமக்கு ஒரு லைனேஜ் பிடிக்கணும், எல்லாருமே நல்ல இறைச்சி சாப்பிடணுங்கிறத நம்ம முக்கிய நோக்கம்.
இந்த சரி, இந்த கடை வந்து என்ன ரேட்னா சொல்றீங்க?
ஆனா 30 ரூபா சொன்னேன், 28 ஃபைனல் கொடுக்கலாம். நம்ம யூடியூப் சேனல் மக்கள் வண்டி இல்ல இதுல இருந்து வந்தாங்கன்னா ஒரு 500 ரூபா கை பண்ணி கொடுக்கலாம்.
28 தான் ஃபைனல் கொடுக்கலாம்.
28 தான் கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்துடலாமாண்ணா?
வாங்க வாங்க.
இது என்ன ரேட்னா வரும்?
ஆனா இது செம்போர்னா, ஆமா செவலப்போர்னு சொல்றாங்க.
செம்பூர். செம்பூர், செவலப்பூர், இல்லை புளியம்பூரும்பாங்க.
செவலப்போர், புளியம்போரும்பாங்க ஒரு சிலது. இது பாத்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய்னா கொடுத்துடலாங்க. இதுக்கு பக்குவத்துக்கு வந்திருக்கு, பல வர்ற கண்டிஷன், மூட்டு குட்டி தான்.
அதாவது பழகுற கண்டிஷன், மூட்டுக்குட்டி. சரி சரிங்க.
முத ஈத்து அப்படிங்கிற மாதிரி.
ஆமாங்க, ஆமா ஆமா.
இது வந்து எத்தனை மாசம்னா இருக்கும்?
ஆனா இது வந்து எப்படியும் ஒரு 6-7 மாச குட்டியா இருக்கும்.
7 மாசம் குட்டி.
7 மாசத்த குட்டி இருக்கும்.
ரேட்னா
ஆனா 10 ரூபாய்னா கொடுத்துடலாங்கண்ணா.
10 ரூபா ஃபைனல்.
10 ரூபா கொடுத்துடலாம்.
சரி ஓகே. அப்படியே அந்த இருக்கிற கரும்போர் ஒன்று இருக்கு பாருங்க, அது
ஆமா, இதுவும் 10 ரூபாய்னா கொடுத்துடலாங்கண்ணா. இதுவும் அதே மாதிரி 7 மாசத்த குட்டி.
7 மாசம் குட்டி.
ஆமா.
இந்த ஆட்டை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்றீங்க. எப்படி நல்லா எந்த மாதிரி தீன்லாம் போட்டு வளர்த்துறீங்க?
ஆனா இது நம்ம
அப்படியே அடுத்தது பாத்திரலாம்ண்ணா.
அப்படி இங்க முன்னாடி வந்துருங்க. இந்த ஆட்டை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
ஆனா செம்பூர் இது இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள குட்டி போடுற பக்குவம்.
அப்படிங்க அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் திருப்பி போடுங்க.
ஆமா, 4 மாசம் சனை.
4 மாசம் தானே?
ஆமா, 4 மாசம் சனை.
சரிங்க.
சரி சரிங்க. இது எப்படிங்க எத்தனை ஈத்து அப்படி அதை பத்தி கொஞ்சம் தலை.
ஆனா தலையீத்துங்க, தலையீத்து தலையீத்து.
ஓகே.
அந்த இது வந்து 2 பல்லு,
ம்
2 பல் தரல இருக்கு.
2 பல்லுங்க. இதெல்லாம் இந்த பல்லு போடல, இது 2 பல்லு.
Okay okay.
இது எல்லாமே பல் போடல.
ஆமாங்க, இது 2 பல்லு.
இது 2 பல் தரத்தில் இருக்குன்னு இருக்கீங்க. இது வந்து நிற மாசம்.
ஒரு மாசத்துல குட்டி போடுற பக்குவத்துல இருக்கு. ஆமா.
இது வந்து என்ன ரேட் காஸ்ட் வருதுன்னு?
ஆனா இது ஒரு 15னா கொடுக்கலாங்கண்ணா.
15.
15.
15.
சரி சரிங்க.
அதுக்கு குறையுமான வாய்ப்பு இருக்கா?
ஆனா என்னன்னா இது 2 பல்லு செனப்பக்குவம் நரசனையில இருக்கு.
சரி சரி.
இதுக்கு கம்மியா கொடுத்தாலும் நம்ம கட்டாது. நம்ம புடிச்சிட்டு வந்ததே பாத்தீங்கன்னா 12, 12.25 வந்துருச்சு.
Okay okay.
Transport இருக்கு நமக்கு.
அதனால அதுக்கு கம்மியா கொடுத்தாலும் நமக்கு கட்டாது.
ஏன்னா இப்ப சந்தைகள்லாம் பாத்தீங்கன்னா வைங்க, குட்டியை பாத்தீங்கன்னா ஜோடி 4000 5000 சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாங்கண்ணா, உங்களுக்கு நம்ம குட்டி பக்குவத்துல வாங்கிட்டு வந்தோம்னா இங்க நம்ம வளர்த்தி அதாவது உயிரோட இருக்குமானே சந்தேகம் தான்.
ஆமாங்க.
இது நம்ம அங்க இருந்து கொண்டு வந்து கிட்டத்தட்ட 3 மாசம் ஆச்சு. இங்க இருந்து புடிச்சிட்டு போறவங்க எங்க வேணாலும் கொண்டு போய் வளர்த்தலாம்.
சரிங்க.
நம்ம ஏரியாக்கு இது செட் ஆகாதுன்னு ஒரு வரமுறை இருந்தது, அதை நம்ம உடைச்சிட்டோம்.
வளரலாம் அந்த அளவுக்கு.
அதை உடச்சு
சரி
ஆமா, அது உடைச்சுதான் இதை வந்து நம்ம 3 மாசம் வச்சிருக்கோம் நம்மகிட்ட.
சரி சரி.
அப்படியே அதுக்கு போயிடலாம், அந்த ஆடுக்கு போயிடலாம்.
இது எத்தனை மாசம் என்னண்ணா?
ஆனா இது நிறமாச சேனை, இது ஒரு 15 நாள்ல குட்டி போடுற பக்கத்துல இருக்கு.
தலையீத்து.
ஆமா, மடி இறங்கிருச்சு பாருங்க.
சரிங்க. இது என்ன ரேட்னா வருது?
ஆனா இது 16 ரூபா நான் கொடுத்துடலாம்ண்ணா.
இது எத்தனை இதுங்கண்ணா?
16.
ஆனா இதுவும் தலையீத்து தான், தலையீத்து தான்.
இதுவும் தலை 16 ரூபாய்.
ஆமா, இதுவும் 2 பல்லு, 16 ரூபாய் நான் கொடுத்துடலாங்கண்ணா.
16 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமா, இதெல்லாம் நம்ம மாப்பிள்ளை கடாயில இறங்குனதான் எல்லாமே.
இந்த குட்டி
அந்த கடாய்க்கு ஏறினாலே எல்லாமே.
எல்லாமே நம்ம கடாய்க்கு இறங்கி இருக்குதான்.
எல்லாத்துக்குமே அவர் தான் ப்ரீடிங்க்கு.
போட்டதுனால இது சவளப்போரு இது மாதிரிதான் குட்டி போடும். குட்டி நல்லா ஒரு குட்டி தான், தலையத்துல ஒரு குட்டி தான் போடும்.
சரி சரி
போட்டதுனால உங்களுக்கு நல்லா நீட்டு போக்கா நல்லா அருமையா வருங்க.
சரி.
சரி, அப்படியே அந்த ஆட்டுக்கு போயிடலாம்.
இது என்ன மோளை கடாய்ங்களா இல்லை கொம்பு கிட்ட முளைக்குதா?
ஏதுங்கண்ணா? இல்ல, இது மூடு தான்,
இது மூணு.
இது மூணு தான்.
இது மூடு தான். நம்ம இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா மூடு தான்.
சரி சரி.
ஒரே ஒரு மாப்பிள்ளை கடை மட்டும்தான்.
இல்லை இல்லை, நான் கேட்கறது மோளை ஆடான்னு கேட்கறேன்.
ஆமா, இல்ல கொம்பு முளைக்குது.
இதை விட சனி
கொம்பு முளைக்குது.
ஆனா இது சன பக்குவம் தானுங்க, இது சன பக்குவம் தான். 7 மாச குட்டி,
7 மாசம்.
7 மாசம் தான் ஆகுது.
இது 7 மாச குட்டி தான்.
சரி சரிங்க. இது என்ன ரேட்னா வருது?
ஆனா இது 10 ரூபாய் நான் கொடுத்துடலாங்கண்ணா, 10 ரூபாய் நான் கொடுத்துடலாங்க.
10 ரூபாய்னா கொடுத்துடலாம். சரி சரிங்க.
இப்ப தலையீத்துங்கிறீங்களா?
தலையீத்து எல்லாமே கொடியாட பொறுத்த அளவுக்கு ஒரு குட்டி தான், 2 குட்டிங்கிறது ரேரு ரேர்.
வேற வேற.
ஏதோ ஒரு ஆடு வந்து போடும், 2 குட்டி போடும். ஆனா மேக்சிமம் வந்து ஒரு குட்டி தான் மெயின்.
சரி சரி.
ஒரு குட்டி தான்.
கொடியாடை பொறுத்த அளவுக்கு ஒரு குட்டி தான் மெயின்.
சரி. அது போக இந்த நாட்டு வெள்ளாட்டு கடாய் சேல்ஸ் இருந்தீங்க. இது நம்ம கொங்கு சரௌண்டிங்ல வளர்ந்தது. ஏன்னா
ஆனா இது நம்மகிட்டே வளர்த்ததானுங்கண்ணா. இதோட தாய் நம்மகிட்ட வந்து கிட்டத்தட்ட 7 ஈத்து போட்டிருக்கு,
சரி சரிங்க.
7.
7 ஈத்து போட்டிருக்கு.
7 ஈத்து.
ஆடு மேய்ச்சலுக்கு போயிடுச்சு, அதனால உங்களுக்கு காட்ட முடியல.
சரி சரி.
சரி சரி சரி.
7 ஈத்து தான் நம்மகிட்ட தான் இருக்குங்க. 4 குட்டி ஆடு, 4 குட்டி வர்க்கம்,
4 குட்டி
ஓ, 4.
4 குட்டி வர்க்கம்.
இருக்குங்களா?
இது பாத்தீங்கன்னா இது கூட இன்னொரு 2 கிடாய் இருக்கு. அது பக்கத்துல இருக்கிறது பிறவை,
சரி சரி
அதுவும் பிறவை குட்டி தான்.
அது பிறவை குட்டி, இது கிடா குட்டிங்க.
இது கெடா குட்டி.
இதோட சேர்ந்தது நாங்க கோயிலுக்கு கொடுத்தோம்.
சரிங்க.
ஒரு கிடாய் கொடுத்துட்டோம், அக்கா வீட்டுக்கு கொடுத்துட்டோம். மொத்தம் இதோட சேர்ந்தது 3 கிடாய் ஒரு பிறவை.
சரி.
ஓ
இது என்ன ரேட் சொல்றீங்க?
ஆனா இது 12 ரூபாய்னா கொடுத்துடலாங்க, 12,000னா கொடுத்துடலாங்க.
12,000. எத்தனை கிலோ வருங்க?
ஆனா தோராயமா ஒரு 15 கிலோ வரும்ண்ணா, 15 கிலோ வரும்.
15 கிலோ வரும். உயிரிட
உயிரடைக்கு இல்ல, ஒரு 14 கிலோ இது வரும், கறி மட்டும் வரும்.
கறி மட்டுமா வரும். Okay okay okay. இது சேல் சொன்னீங்க,
சரிங்க.
ஆமா, அது சேல் தானுங்கண்ணா.
அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க.
ஆனா இது 4 குட்டி வர்க்கம். இது அது 2 ஒண்ணுதான், ஒரே ஈத்துல போட்டாதான். இது பாத்தீங்கன்னா 8,000 ரூபானா கொடுத்துடலாம். 8,000 ரூபானா கொடுத்துடலாம். ஆமா, 8,500, 8,500னா கொடுத்துடலாம்.
8000.
4 குட்டி வர்க்கம், 4 குட்டி வர்க்கம்.
4 குட்டி வரும். ஓகேண்ணா, ஓகே.
நம்மகிட்ட இருக்கிறது இது. இதுக்கு முன்னாடி ஈத்து போட்டது 4 குட்டி தான் போட்டிருக்கு. அதெல்லாம் குட்டி பார்க்கணும்னா குட்டியை காட்டுறேன்.
சரி சரி.
சரிண்ணா, சரி
நாட்டாடு குட்டியா இருக்கு நம்மகிட்ட, அதையும் காட்டணும்னா காட்டுறேன் உங்களுக்கு. இதுக்கு அடுத்த இது போட்டது, அடுத்த பேட்ச்ல போட்டது 4 4 குட்டி போட்டது.
அதுல பால் குட்டி வந்து சேல் பண்ணுவீங்களா?
பால் குட்டி நம்ம சேல் பண்றது இல்லைங்கண்ணா.
சேல் பண்றது இல்ல.
மெயினா நம்ம சேல் பண்றது இல்ல. உங்க சேனலை பார்த்துட்டு நான் போய் பால் குட்டி வேணா வாங்கிட்டு வருவேன் வளர்த்துறதுக்கு.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
அண்ணா மறுபடியும் ஒரு தடவை உங்க பேரும் டீட்டெயிலும் சொல்லிடுங்க.
அண்ணா என் பேர் செந்தில்குமாருங்க. பெருமாநல்லூர்ல இருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல லெஃப்ட் டுவர்ட்ஸ் வந்து கொண்டத்துக்காளியம்மன் கோயில்ல இருந்து நம்பியூர் போற ரோடு.
சரிங்க
அதுல உள்ள வந்தோம்னா 6 கிலோமீட்டருங்க. வாரணாசி வளையம் 4 ரோடு இருக்கு. அதுல இருந்து ரைட் ஒரு ரோடு கட் ஆகும். அதுல உள்ள வந்தோம்னா சொட்டமேடு ரோடுங்க அது. அதுல உள்ள வந்தோம்னா ஒரு 1 கிலோமீட்டர் சுமார் வந்தோம்னா லெஃப்ட் சைட்ல வரதங்காடு அப்படின்னு ஒரு கிராமம், கற்பகம் கார்டன் சைட் இருக்கும்.
சரிங்க
அதுக்கு அடுத்த தோட்டம் நம்ம தான் லெஃப்ட் சைடு.
சரிங்க.
நம்ம எந்த டைம் வேணாலும் கால் பண்ணலாம். ஆனா வந்து 9 மணிக்கு மேல வேண்டாம்.
9 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கு மேலே.
9 மணிக்கு மேல, நைட் 9 மணிக்கு மேல வேணாம்.
சரிங்க.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
என் கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9789503330.
3330.
ஆமாங்க, வாட்ஸ்அப் நம்பர் அதானுங்க.
இது வாட்ஸ்அப் நம்பருங்களா?
கால் அது எல்லாமே அதான்.
இது ஒரு நம்பர் தான் இருக்காண்ணா?
இன்னொரு நம்பர் இருக்குங்க, 9087503330ங்க.
அதையும் சொல்லிடுங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.